ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பஞ்சாபுக்கும் ஆர்சிபிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி அணி வந்து செமையாக ஜெயிச்சிருக்காங்க. ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுவும் வந்து கிங் virat kohli பார்த்தீங்கன்னா மேட்சை சூப்பராக வந்து ஃபினிஷ் பண்ணி சேஸ் மாஸ்டர் அப்படிங்கிறத திரும்ப வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு. மேட்சை ஃபினிஷ் பண்ணதோட மட்டும் இல்லாமல் not out பேட்டராகவும் வந்து இருந்திருக்காரு. இருந்தாலும் இந்த போட்டியில் வந்து virat kohli செஞ்ச சில விஷயங்கள் வந்து கண்டிப்பாக அது வந்து எதிரணி கேப்டனான ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து பயங்கரமாக வந்து அப்செட் பண்ணியிருக்கும், டென்ஷன் ஆக்கியிருக்கும் அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிறது கிடையாதுல்ல. ஸோ virat kohli அந்த மாதிரி தான் வந்து பண்ணியிருப்பார். இந்த மேட்ச் வந்து சண்டிகரில் வந்து நடந்துச்சு. பஞ்சாபோட ஹோம் கிரவுண்டில் வந்து நடக்குது. ஃபர்ஸ்ட் ஆடின பஞ்சாப் வந்து நூற்றி ஐம்பத்தி ஏழு மட்டும்தான் வந்து அடித்தாங்க. இந்த சீசனில் வந்து மேட்ச் எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்னா, ஒரு டீம் வந்து ஒரு டீம் கூட பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூத்தம்பது அடிக்கிறாங்க. அதே டீம் வேற ஒரு டீம் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப சொற்ப ரன்களுக்கு ஆட்டம் இழக்கிறாங்க. அப்போ கன்சிஸ்டண்ட்டாக ஆடுறதில்ல. பஞ்சாப் கிட்ட இருக்க பெரிய பிரச்சனையும் அதுதான். அதாவது பயப்படாமல் அடிக்கக்கூடிய பேட்டர்ஸ் வந்து இருக்காங்க. பிரியா பிரியான்ஷ் ஆர்யாவாக இருக்கட்டும், பிரப்சிம்ரன் சிங்காக இருக்கட்டும், ஏன் ஐயர் கூட லாஸ்ட் சீசனில் பார்த்தீங்கன்னா கேகேஆரில் இருந்தப்போ இந்த அளவுக்கு பெட்டராக அவர் வந்து ஆட மாட்டார், அக்ரெசிவாக ஆட மாட்டார். சிங்கிள் ஆடி கொடுப்பாரு, டபுள் ஆடுவார், பாலுக்கு பால் வந்து ரன்கள் சேர்ப்பாரே தவிர மற்றபடி ஃபஸ்ட்டு பால்லே சிக்ஸ் அடிக்கணும்னு பிளான் பண்ண மாட்டார். ஆனால் பஞ்சாபுக்கு வந்த பிறகு ஸ்ரேயாஸ் ஐயரோட பேட்டிங் டெக்னிக் வந்து மாறி இருக்கு. நிறைய விஷயங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்காரு. அப்போ ஃபஸ்ட்டு பால்லேருந்து அடிச்சாடணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனோட தான் ஐயர் வந்து வராரு. அதேமாதிரி கடைசி நேரத்தில் வந்து சஷாங்க் சிங் வந்து இருக்காங்க. ஸ்டாயினிஸ் இருக்கிறது பஞ்சாபுக்கு வந்து அடிஷனல் ஒரு சப்போர்ட் அப்படின்னு சொல்லலாம். மார்க்கோ ஜென்சனும் வந்து சில மேட்சஸில் இக்கட்டான சமயத்தில் நல்லா ரன்கள் ஆடி கொடுக்குறாரு. இப்போ இந்த கேமில் கூட கடைசி நேரத்தில் வந்து மற்ற சஷாங்க் சிங்காக இருக்கட்டும், ஸ்டாயினிஸாக இருக்கட்டும், இவங்களாம் சொதப்புனப்ப மார்க்கோ ஜென்சன் இருபது பந்தில் இருபத்தி அஞ்சு ரன், ரெண்டு சிக்ஸ் அடித்து டீமை வந்து காப்பாற்றிருப்பார். அப்போ பேட்டிங்னு பார்க்குறப்ப எல்லாருமே முடிஞ்சளவு அடித்தாங்க. ஐயர் வந்து பத்து பால் பிடிச்சி ஆறு ரன் மட்டும் தான் அடித்தார். ஒரே ஒரு ஃபோர் மட்டும் தான் அடித்தார். ஐயர் வந்து அவுட் ஆகிட்டு போகிற அந்த ஒரு சமயத்தில் virat kohli வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணி, அதுவும் வந்து ஐயர் முன்னாடி போய் நின்று கத்தி ஐயரை வந்து இன்சல்ட் பண்ண மாதிரி சில விஷயங்கள் வந்து பண்ணியிருப்பார். ஸ்ரேயாஸ் ஐயர் அந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான கேப்டன் கிடையாது. இன்னமும் சொல்லணும் அப்படின்னா அவரை கேப்டனாக மதிக்க மாட்டாங்க. ஒரு அண்டர் ரேட்டட் பிளேயர்னு சொல்லலாம். கேகேஆரில் இருந்தப்ப இது வரைக்கும் ஐபிஎல் வரலாற்றில் எந்த ஒரு ஃப்ரான்ச்சைஸும் தனக்கு கப்பு வாங்கி கொடுத்த ஒரு பிளேயரை வெளில அனுப்புனதே கிடையாது. ஆனால் ஐயர் வந்து கம்பீருக்கு பிறகு கேகேஆருக்கு கப்பு வாங்கி கொடுத்த பிறகுமே அவரை வெளில அனுப்புனாங்க. பஞ்சாபில் கூட மேக்ஸ்வெல் பார்த்தீங்கன்னா சடனாக வந்து அவரே வந்து டிசிஷன் வந்து எடுத்திருப்பார். ரிவ்யூ எடுக்கிறப்ப ஐயர்கிட்ட கேட்காம அவரே வந்து ரிவ்யூக்கு வந்து போயிருப்பார். இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து பஞ்சாபில் நடந்து வந்து பார்த்தோம். இப்போ வந்து ஐயர் வந்து ரொம்ப ஒரு காமான கேப்டன் தான். அப்படி இருந்துமே ஐயர் அவுட் ஆகிட்டு போகிறப்ப virat kohli வம்பிழுத்தார். சரி, அதோட அது முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தா ஆர்சிபி திரும்ப வந்து சேஸ் பண்ணும் பொழுது ஆர்சிபி அணியில் ஃபில் சால்ட் வந்து ஒரு ரனில் அவுட் ஆகி ஏமாற்றத்தை கொடுத்துருப்பார். இருந்தாலும் virat kohli மற்றும் படி படிக்கல் இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஆடிருப்பாங்க. படிக்கல் வந்து சில இன்னிங்ஸ் வந்து நல்லா ஆடுறாரு. இந்த கேமில் முப்பத்தஞ்சு பந்தில் அறுபத்தோரு ரன் வந்து அடிச்சிருப்பார். அஞ்சு ஃபோர் அடிச்சிருப்பார், நாலு சிக்ஸ் அடிச்சிருப்பார். அடுத்து வந்த படிடாரு ஜித்தேஷ் சர்மாலாம் ஏதோ பன்னெண்டு பதினொன்று அடிச்சிருப்பாங்க. பட் கோலி கடைசி வரைக்கும் not out பேட்டராக இருந்திருப்பார். ஐம்பத்தி நாலு பந்தில் எழுபத்தி மூணு, ஏழு ஃபோர் ஒரு சிக்ஸ்னு வந்து அடிச்சிருப்பார், பட்டையை கிளப்பியிருப்பார். எல்லாமே சேஸ் பண்ணி முடிச்சார், நல்லபடியாக ஆடினார், எல்லாம் ஓகே தான். பட் வந்து அந்த மேட்சை முடித்த பிறகு ஆர்சிபி ஜெயித்த பிறகு பார்த்தீங்கன்னா ஐயரை பார்த்து ஒரு மாதிரி வந்து கையை காமிச்சு நாங்கள் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சைகை பண்ணியிருப்பார். ஐயர் கூட வாக்குவாதத்திலையும் வந்து ஈடுபட்டிருப்பார். ஸோ இதுதான் வந்து தேவையில்லாத விஷயம். கோலி வந்து அக்ரெசிவாக செலிப்ரேட் பண்ணுறாரு அப்படிங்கிறத தாண்டி சில நேரங்களில் அது வந்து எதிரணி வீரரை ரொம்ப வம்புழுக்கிற மாதிரி, ரொம்ப இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிடுறாரு. நன்றி.